இன்றைய திரை விமர்சனம் மூக்குத்தி அம்மன். எல்கேஜி படத்துக்கு பிறகு ஆர் ஜே பாலாஜி நாயகனாக நடித்திருக்கின்ற படம் தான் மூக்குத்தி அம்மன். தன் பக்தன் ஒருவன் மூலம் போலிச்சாமியாரை கடவுளே அம்பலப்படுத்துவதுதான் இந்த கதை. நாகர்கோவிலில் வசிக்கின்ற ஏங்கல்ஸ் ராமசாமி, அதாவது ஆர் ஜே பாலாஜி, ஒரு உள்ளூர் டிவியின் செய்தியாளர். தந்தை ஓடி போய்விட்டதால் தாய் தாயாக இந்த வேடத்தில் நடித்திருக்கின்றார் ஊர்வசி. மூன்று சகோதரிகளும் இவரது வருமானத்தை நம்பிதான் வாழ்கின்றார்கள். வாழ்க்கையில் கடுமை தாங்காமல் குலதெய்வம் மூக்குத்தி அம்மனை, அதாவது நயன்தாராவை வேண்டி அழுகிறான் ஏங்கல்ஸ். அவன் முன்பாக தோன்றும் அம்மன் தான் இருக்கும் இடத்தை திருப்பதி போல பிரபலமாக்கும்படி கூறுகிறாள். இதற்கிடையில் நாகர்கோவிலில் பதினோராயிரம் ஏக்கரை சுருட்ட முயல்கிறது ஒரு கும்பல். அந்த பின்னணியில் ஒரு பெரிய சாமியார் சாமியாராக நடித்திருக்கின்றார் அஜய் கோஷ். இவர்தான் இந்த பின்னணியில் இருக்கிறார். தன் குடும்ப பிரச்சனைகளை சமாளித்தபடி அந்த சாமியாரை அம்பலப்படுத்தி எப்படி நிலத்தை காப்பாற்றுகின்றார் ஏங்கல்ஸ் என்பதுதான் மீதி கதை. படம் துவங்கி இடைவேளை வரை விறுவிறுப்பாகவே நகர்கிறது மூக்குத்தி அம்மன். ஆனால் போலிச்சாமியாரை அம்பலப்படுத்தும்படி மூக்குத்தி அம்மன் சொன்னதும் நடக்கும் நிகழ்வுகளில் பெரிய சுவாரஸ்யம் எதுவுமே இல்லை. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சாமியாரை வீழ்த்த இவ்வளவு வியோகம் வகுக்க வேண்டுமா என்று எண்ண தோன்றுகிறது. அதற்கு பதிலாக சின்ன சின்னதாக ஏதோ செய்கிறார்கள். தொலைக்காட்சி பேட்டியொன்றில் சாமியாரை மடக்குகின்றார் கதாநாயகன். பிறகு ஒரு கட்டத்தில் போலிச்சாமியாரும் பக்தர்களும் கூடியிருக்கும் போது அம்மனே நேரில் வந்து விடுகிறது. இதை அம்மன் முதலிலே செய்திருக்கலாமே என்றுதான் எண்ண தோன்றுகிறது. போலிச்சாமியாரை அம்பலப்படுத்தும் காட்சிகளுக்கு பெரிதாக மெனக்கடவில்லை என்றும் தோன்றுகிறது. பாலாஜி பேசும் சில சுருக்கென்ற வசனங்களில் அதை ஈடுகட்டி இருக்கிறார்கள். படத்தின் நாயகனாக வருகின்ற ஆர் ஜே பாலாஜி மிக சிறப்பாகவே நடித்திருக்கிறார். வேகமாக சத்தமாக பேசுவதுதான் அவருடைய பாணி என்று அறியப்பட்டிருந்த நிலையில் இந்த படத்தில் வேறு ஒரு முகத்தை ஆர் ஜே பாலாஜி காட்டியிருக்கிறார். தன் குடும்ப கஷ்டத்தை தாங்காமல் புலம்புகின்ற இடங்களில் ஒரு கீழ்த்தர மத்திய தர இளைஞரை கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் ஆர் ஜே பாலாஜி. நாயகனின் தாயாக வருகின்ற ஊர்வசி ஒவ்வொரு படத்திலும் தனது முந்தைய படங்களை தாண்டி செல்கிறார். படத்தின் பிற்பகுதியில் தன்னுடைய மகன் தன்னையே திட்டிய பிறகு ஊர்வசி அதற்கு அழுதபடி பதிலளிக்கின்ற நீண்ட காட்சி அவர் நடித்த காட்சிகளிலே சிறப்பு என்று சொல்லலாம்.
மூக்குத்தி அம்மனாக நடித்திருக்கின்ற நயன்தாராவுக்கு கையில் சூலாயுதத்தோடு வந்து சில நிமிடங்கள் போவதை தவிர, அதுவும் பேசி போவதை தவிர பெரிதாக வேலை எதுவுமே இல்லை. வில்லனாக நடித்திருக்கின்ற அஜய் கோஷின் நடிப்பு சிறப்பாக இருக்கிறது. பின்னணி இசை நன்றாக இருக்கிறது. பாடல்களில் எல் ஆர் ஈஸ்வரி பாடுகின்ற மூக்குத்தி அம்மனுக்கு பாடல் படத்தோடு சிறப்பாகவே பொருந்தியிருக்கிறது. மொத்தத்தில் படத்தின் முதல் பாதியிலிருந்த விறுவிறுப்பு இரண்டாம் பாதியிலும் இருந்திருந்தால் இன்னும் அட்டகாசமாக இருக்கும்.